முப்பந்தல் இந்த பெயர் வர காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? வணக்கங்க, நான் உங்க ஆண்டோ பேசுறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி மனதார நான் உங்களை வாழ்த்துகிறேன். முப்பந்தல் இந்த பெயர் வர காரணம் என்ன? சில சுவாரஸ்யமான தகவலை பார்ப்போமா? கன்னியாகுமரி மாவட்டம் இயற்கை எழில் கொஞ்சம் அழகிய ஒரு மாவட்டம். முக்கடலும் இங்கதான் சங்கமிக்குது. மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அடிவாரமும் இங்கதான் இருக்குது. எங்க பார்த்தாலும் அடர்வன காடுகளை நம்ம பார்க்கலாம். அதே போல பச்சை பசேல்னு வயல்வெளிகளையும் இங்க பார்க்கலாம். ஸோ ஒரு நான்கு வகையான நிலப்பரப்பை கொண்டதுதான் எங்க கன்னியாகுமரி மாவட்டம். இதுல ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏசியாலேயே லார்ஜஸ்ட், அதாவது காற்றாலை மூலமா மின் உற்பத்தி செய்யற இடமும் எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் அமைஞ்சிருக்கு. அதே போல சேர நாடு, பாண்டிய நாடுடைய எல்கை குறியீட்டையும் நாம இங்க பார்க்கலாம், கன்னியாகுமரி மாவட்டத்துல பார்க்கலாம். ஆஹ் நெடுஞ்சாலை வழியா நீங்க வந்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்துடைய ஒரு இயற்கை அழகை பார்த்து ரசிச்சுட்டே பிரயாணம் பண்ணலாம். அவ்வளவு அழகா இருக்கும். சரி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இதுல என்னய்யா சுவாரஸ்யம் இருக்கு, நீ விஷயத்துக்கு வா அப்படின்னு சொன்னீங்கன்னா, முப்பந்தல் இந்த பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சேர மன்னர், பாண்டிய மன்னர், சோழ மன்னர், சேர சோழ பாண்டியர் இந்த மூன்று மன்னர்களும் அடிக்கடி சண்டை போடுவாங்களாம். அப்ப இவர்களுக்குள்ள ஒரு சமாதானத்தை ஏற்படுத்தணும், சமரசத்தை உண்டு பண்ணணும், இவங்க ஒன்னா பேசினா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொல்லிக்கிட்டு தமிழ் புலவர் ஔவையார் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு சின்ன முயற்சி எடுக்கிறாங்க. அந்த முயற்சியுடைய பலனா மூன்று மன்னர்களையும் வரவழைச்சு ஒரு தென்னை ஓலையினால ஒரு பந்தலை உண்டு பண்ணி அதுக்கு கீழே இவங்களை உட்கார வச்சு சமரசம் பேசும்படியான ஒரு வாய்ப்பு உருவாக்குனாங்க. ஸோ மூன்று மன்னர்களும் அந்த தென்னை ஓலையால செஞ்சப்பட்ட பந்தல்ல உட்கார்ந்து பேசி ஒரு சமரசத்தை ஏற்படுத்தப்பட்டபடியினால இந்த இடத்திற்கு முப்பந்தல் அப்படின்னு பேர் வந்துச்சு. மூன்று மன்னர்கள் பந்தலுக்கு கீழே இருந்து பேசுனதுனால முப்பந்தல் அப்படிங்கிறதான பேர் வந்துச்சு. இதுதான் உண்மையான காரணம். இதுக்கு பிரயாசப்பட்டது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ் புலவர் ஔவையார் அவர்கள். பாருங்க, தமிழ் புலவர் ஔவையார் அவர்கள் ஆஹ் எடுத்த ஒரு சின்ன முயற்சியினால ஒரு மூன்று மன்னர்களுக்கு ஒரு சமாதானம் வந்துச்சு, ஒரு புதிய இடமும் உருவாக காரணமா அமைஞ்சு. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி பகுதி அருகில் இருக்கிறதான ஒரு சின்ன ஊர் தான், அழகிய கிராமம் தான் முப்பந்தல். இந்த முப்பந்தலை தாண்டி போயாச்சுன்னா அதுக்கு பிற்பாடு திருநெல்வேலி மாவட்டம் வந்துடும். ஸோ திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டம் இடைப்பட்ட இடத்துல இருக்கு. கன்னியாகுமரி மாவட்டம் பகுதியை சார்ந்துதான் இந்த முப்பந்தல். நாம கூட பைபிளை வாசிச்சோன்னா மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் விதமாய் சொல்கிறது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். பாருங்க, இயேசு சுவாமி கூட மலை பிரசங்கம் செய்யும் போது இந்த வார்த்தைகளை சொல்லி பிரசங்கம் பண்றார். பாருங்க, தமிழ் புலவர் ஔவையாருடைய சின்ன முயற்சினால மூன்று ராஜாக்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய சமரசம் ஏற்பட்டுச்சாம். சோ நாமளும் மற்றவங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுவோம், மற்றவர்களோடு சமாதானமா வாழ முயற்சி பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. Thank you. God bless you.